சரி, மாமன்ற உறுப்பினர் அந்த பணியை சீராக செஞ்சு வராங்க. வரி கட்டணும், கமர்ஷியல் வரி வேறு, இந்த நம்ம வீடு டொமஸ்டிக் வரி வேறு. தண்ணி லைன் தண்ணி லைன் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் கொடுக்குறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. தண்ணி வந்து கரெக்டாக ஒரு டேங்கில் ரெண்டு மணி நேரம் வேணும்னா ஒருங்கிணைச்சு கொண்டு போயிட்டு இருக்கோம். அந்த தண்ணியும் வந்து சீர்படுத்தினால தினசரி கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு டேங்கில் சப்ளை ஆகிட்டு இருக்கு. இன்னும் காணாத இடம், அதை பிஎன்டி காலனி ஃபுல் ஆகிட்டு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட் இடத்துல நெருக்கி நெருக்கி வீடு இருக்கும். நார்த் சோனில் இருக்குது, அதுக்கும் ஒரு டேங்க் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கல்லூரி நகர், அதை வந்து வார்டு நம்பர் பதினஞ்சாக இருந்தாலும் கலெக்டரேட்டுக்குள்ளே இருக்குது. அந்த ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டுக்காண்டி டேங்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா அந்த மூணு முப்பத்தி மூணு டேங்க் வந்து இன்னும் சீராக வரும். ஒரு மூணு டேங்கில் தான் ஆல்டர்னேட் டேஸில் வந்துட்டு இருக்கு. தினசரி தண்ணி வந்துருக்கு. எந்த கோடும் லாஸ்ட் இயர் தெரியும், பயங்கரமான கோடையில் இருக்க சொல்லி நம்ம வந்து தண்ணி சிறப்பாக கொடுத்தோம். அது வந்து நம்ம வந்து தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் கொண்டு போகிறது தான், பொதுமக்கள் சிக்கனமாக பயன்படுத்தி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஒரு சவால். இரண்டு ஆண்டு காலம் நிறைய மஞ்சப்பை, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மஞ்சப்பை தனியார் பங்களிப்போடு வாங்கி கொடுத்தோம். நல்லாவே குறைஞ்சிது. இப்போ ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அங்கங்கே வருதுன்னு நார்த் சோனில் பப்ளிக் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆணையர் அவர்களுக்கு தெரியும், பிளாஸ்டிக் திருப்பி வருது ரைட் பண்ண. அதாவது நம்ம வந்து பிளாஸ்டிக்கை ரைடு பண்ணி அந்த சாலையோரம் உள்ள பெட்டி கடையோ இதை வந்து அவங்கள தொந்தரவு பண்ணுற நோக்கம் கிடையாது. அதனால தான் நான் வந்து அதை வந்து பறிமுதல் மட்டும் படுத்துவோம். ஃபைன்.